Hello friends, welcome to Srinivas kitchen. அனைவருக்கும் வணக்கம், இனிய மாலை வணக்கம். இப்போ வந்து நான் உங்களை இன்னைக்கு சண்டே பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்துக்கிறேன், லைவில் வந்துக்கிறேன். வாங்க எல்லாரும் லைவில் வாங்க. நான் போன வாரம் வந்து நான் என்ன பேசணுன்னா டூர் போனதை பற்றி பேசினேன். இப்போ என்ன பேசலாம் அப்படின்ட்டு வந்துக்கிறேன்னா, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ரேணு என்னோட சேனலுக்கு வாங்க. இப்போதான் வந்துக்கிறாங்க. போன வாரம் என்ன போட்டுக்கிறேன்னா, லைவில் யாரும் வரல. வந்தாங்க, ஒரே ஒருத்தர் தான் வந்தாங்க, போயிட்டாங்க. இப்போ வர்றாங்களான்னு பார்க்கலாம். கொண்டை போட்டுட்டு வந்துக்கிறேன். என்னோடய சமையல் எல்லாம் பார்த்தீங்களா? இன்னைக்கு வந்து முருங்கைக்காய் அவியல் போட்டுக்கிறேன். Srinivasan Chef சேனலில் போய் பார்த்தீங்களா? பார்க்கலனா Srinivasan chef Srinivasan chef C H E F போட்டிங்கன்னா என்னோடய சேனல் வரும். நீங்கள் அதில் சமையலெல்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு முருங்கைக்காய் அவியல், அதாவது வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல வாங்க, பேசலாம். ரொம்ப நாளாக நான் வரல இல்லை, ஒரு வாரமாக வரல, இன்றைக்கி தான் வந்துருக்கேன். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் கூட எல்லாம் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறேன். இதில் கேட்டிங்கன்னா என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்வேன். என்னோடய சேனலில் போய் பாருங்கள். சமையல் குறிப்பு நல்லாயிருக்கும். சமையல் போட்டுக்கிறேன், வீடியோ போட்டுக்கிறேன். நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு ஏதாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எந்த டிஷ் உங்களுக்கு பிடிக்குதோ அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குது. அளவுகள் மட்டும் கரெக்டாக போடுங்க. லைவில் வந்தாங்கன்னா பேசலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துக்கிறேன். வந்துக்கிறாங்க, ஆனால் வந்து லைவில் கமெண்டில் வரல. நான் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன் பாருங்கள். அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்களா தாஜ்மஹால் வீடியோ? அப்புறம் வந்து காசிக்கு போன பக்கம் ஒவ்வொரு கோயில் வீடியோவும் போட்டிருக்கிறேன். சரண்யூ நதி போட்டுக்கிறேன். லைவில் போட்டுக்கிறேன், அதெல்லாம் லைவில் போட்டுக்கிறேன். கும்பமேளா நடந்த இடம் அது வந்து லைவில் போட்டுக்கிறேன். சூப்பராக இருக்குங்க கும்பமேளா நடந்த இடத்துல அந்த கரையோரம். அப்புறம் வந்து தீப ஆராதனை அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. நானும் கலந்துக்கிட்டேன் அதில். அப்புறம் கங்கையில் குளித்தோம். புண்ணிய நதி இல்லைங்களா, மூன்று ஆறும் கலந்த ஒரு நதி.
அயோத்தியில் பாலகர் ராமர் சிலை சூப்பராக இருந்துச்சுங்க. அதனுடைய வெளித்தோற்றம், வெளியே லொக்கேஷன் லொக்கேஷன் சூப்பராக இருந்துச்சு. ராமர் வாழ்ந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது. டூர் நான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ சமையல் எப்படின்னா, நீங்கள் அளவுகள் கரெக்டாக போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு வரும். ஆயிலாக இருந்தாலும் சால்ட்டாக இருந்தாலும் காரமாக இருந்தாலும் எல்லா அளவுகள் கரெக்டாக போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக வரும். லைவில் யாரும் கமாண்ட்லாம் வரலை. வருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். வருவாங்க, இன்னைக்கு தான் வரல, இல்லைன்னா வருவாங்க. அம்மா ஹாய் சொல்லுவாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. உங்களை எப்படியா இருந்தாலும் லைவ்ல வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துக்கிறேன். கேள்விகள் கேட்டால் பதில் சொல்லலாம், பேசலாம்.
கும்பமேளா நடந்த இடம் மூன்று ஆறுகளும் சங்கமிக்கும் இடத்துல. ஆனால் மூன்று ஆறும் ஒவ்வொரு ஆறும் ஒவ்வொரு கலரில் போயிட்டு இருந்துச்சுங்க. நல்லா தெரியும். ஒன்றா தான் போகும், ஆனால் நல்லா தெரியும் எப்படி போகுது அப்படின்ட்டு. அப்புறம் ரெண்டாவது வந்து அங்கே காசியில் வந்து கங்கை கங்கையில் வந்து தீப ஆர்த்தி நடக்கும் இல்லைங்களா? சாயங்காலம் ஆறரைக்கு நடக்கும். சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே தீபா தீபாதனை காட்டுவாங்களா, அவங்க வந்து கோயிலில் இருக்கிற அந்த பூசாரி தான் வந்து அப்போ அர்ச்சகர் அப்படி சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்க வந்து அந்த விஸ் சிவன்கிட்டையே இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த அர்ச்சகர் தான் வந்து நான் வந்து அவங்கள பார்த்தேன். நான் போய் ஒரு நாள் வந்து தீர்த்தம் ராமேஸ்வர தீர்த்தம் ஊற்றிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். ரெண்டாவது நாள் வந்து பால் வாங்கி பால் அந்த இது மாதிரி வச்சுருப்பாங்கங்க, அதில் ஊற்றணும். ஊற்றினா சாமி மேலேயே போய் விழுகும். எப்படின்னா தோனி தோனி மாதிரி இப்படி வச்சுருப்பாங்க. என்ன அதில் போய் விழுக. அப்புறம் ரெண்டாவது நாளும் கும்பிட்டு வந்தோம். அப்புறம் வெளியே வந்து இப்படி திரை போட்டிருப்பாங்க, ஸ்க்ரீன் மாதிரி. அதில் யார் யார் இருக்கிறாங்க சாமி பக்கத்தாலேன்னு தெரியும். அவங்க தான் வந்து தீ கங்கையில் தீபார்த்தி தீபார்த்தனை செஞ்சாங்க. சாமிக்கு யார் செய்கிறாங்களோ, அபிஷேகங்கள் செய்கிறாங்களோ, அவங்க தான் கங்கையிலே வந்து செஞ்சாங்க. மொத்தம் ஆறு பேர் செஞ்சாங்க. கங்கை ஆர்த்தி சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு நல்லா அந்த கப்பு அந்த போட்டு அதெல்லாம் நல்லா அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் போட்டுக்கிறேன், நான் லைவில் போட்டுக்கிறேன் பாருங்கள். அப்புறம் வந்து இப்போ வந்து அப்படியே ஃபேமிலியோட ஜாலியாக இருக்கிற டைம் இல்லைங்களா? சண்டே அன்னைக்கு.
வாங்க, யார் வந்துக்கிறாங்க? இதெல்லாம் என் இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தான் வந்திருப்பாங்க. அதனால தான் லைவில் கமெண்ட்டில் வர மாட்டேங்கிறாங்க. இல்லைன்னா கமெண்ட்டில் நிறையா வருவாங்க. ஹாய் சொல்லுங்கள். அந்த பாட்டு வந்து கங்கை ஆற்றில நல்லா பாட்டு படிப்பாங்க. ஆனால் ஹிந்தியில் தான் படிப்பாங்க. சூப்பராக இருந்துச்சு. அது வந்து ஒரு அரை மணி நேரமே பாட்டு படிப்பாங்க. ஆனால் நம்ம தமிழ்லாம் நம்மளுக்கு புரியும். ஆனால் வந்து அந்த இசை நல்லாயிருக்கும். இசை வந்து சூப்பராக இருந்துச்சு. ஃபிஷ்ஷு ஃபிஷ் கிரேவியெல்லாம் சூப்பராக வச்சுருப்பேங்க என்னோடய சேனலில். சிக்கன் கிரேவி, ஃபிஷ் கிரேவி, குடல் குழம்பு இதெல்லாம் வச்சுருப்பேன். பாருங்கள் எப்படி வச்சுக்கிறேன்னு. ஃப்ரை பண்ணுறது, இப்போ ஸ்வீட்டு, காரம் எல்லாமே போட்டிருப்பேன். இப்போ இந்த கிளைமேட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஜில்லுன்னு இருக்குது எங்கள் ஊரில், உடுமலையில். மழை பெய்யுது, தூறல் விழுகுது. அதனால ஜில் ஜில் ஜில்லுன்னு இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஊரில் எப்படி இருக்குது கிளைமேட்டு அப்படின்னு போடுங்க. உங்கள் ஊரை நாங்கள் பார்ப்போமில்ல. உங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குது, உங்கள் ஊரில் என்ன இருக்குது, ஸ்பெஷாலிட்டி என்ன இருக்குது அப்படின்னு போடுங்க. இதில் போடுங்க, கமெண்ட்டில் போடுங்க. அன்றைக்கி வந்தவங்களாம் சென்னை சென்னையிலேருந்து பேசினாங்க. அப்புறம் வந்து திருவண்ணாமலை திருவண்ணாமலையிலேருந்து கமெண்ட்டில் வந்தாங்க. பெங்களூர்லேருந்து வந்தாங்க. ஓசூர்லேருந்து வந்தாங்க.
உங்கள் ஊரில் மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுங்கள். பேசுங்க, மெசேஜ் பண்ணுங்க. அப்புறம் அயோத்தியின் சிறப்பு என்னங்கன்னா ராமர் தான். எந்த வீதியில் போனோம்னாலும் ராமர் கோயில் இருக்கும். ராமர் சீதை இந்த கல்யாண மண்டபத்துலேயும் வச்சுருப்பாங்க. கோயில் மாதிரியே சிலையெல்லாம் வச்சு எல்லாம் வந்து அபிஷேக ஆராதனையெல்லாம் செய்கிறாங்க. எந்த வீதியில் போனாலும் ராமர் சிலை. காசிக்கு போனோம்னா எந்த வீதியில் பார்த்தாலும் சிவன் சிலை. அப்புறம் வந்து விஷ்ணு பாதம் வச்சுருப்பாங்க. எங்கேங்கன்னா இங்கே வச்சுருந்தாங்க, அதை இப்போ எழுதி வச்சுருந்தேன், எடுக்காம வந்துட்டேன். விஷ்ணு பாதம் அது வந்து நம்ம வந்து இது பண்ணுறோமில்ல, என்ன பண்ணுறோம், திதி கொடுக்குறோமில்லங்க, அங்கே விஷ்ணு பாதம் தான் தரிசனம் நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த காலத்தில் இப்படி அகலமாக இப்படி ரவுண்டாக கட்டி அதில் தான் விஷ்ணு பாதம், சிவன் அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறாங்க. அதுக்கு அபிஷேகங்கள்லாம் செய்கிறாங்க. இப்போ வைக்கிறது வந்து பீடம் வச்சு அது மேலே வைக்கிறாங்க. அப்போ வந்து கீழே தான் வச்சுக்கிறாங்க.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னா, காலையில் வந்து மல்லி சட்னி, சோளம், வெள்ளை சோள கார்ன் தெரியும் இல்லைங்களா, கார்ன் கார்ன் தோசை, அப்புறம் வந்து தேங்காய் சட்னி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து. அப்புறம் மதியம் வந்து லன்ச் என்னங்கன்னா ரைஸ், நெய் பருப்பு, அப்புறம் வந்து கோவக்காய் பொரியல், மாங்காய் ஊறுகாய், அப்புறம் தயிர். அவ்வளோதான் மதியம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான்வெஜ் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான்வெஜ் சாப்பிட்டீங்களா? என்ன நான்வெஜ்? ஃபிஷ்ஷா இல்லை ம ஹலோ ஹலோ. அமைதியான சூழல் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. உங்கள் ஊர் எந்த ஊர்னு சொல்லுங்கள், பேசலாம், கமெண்ட்டில் பேசலாம். அப்புறம் நாங்கள் டூரில் இருந்து அந்த மூன்று ஆறும் சந்திக்கிற இடத்துல இருந்து தீர்த்தம் கொண்டு வந்து அப்புறம் மணலில் சிவன் செஞ்சு அங்கேயே சாமி கும்பிட்டு அதே ஒரு கவரில் வச்சு கொண்டு வந்து ராமேஸ்வரத்தில் விட்டோம். அதை சொல்லவே இல்லை அன்றைக்கி நான், அதனால சொல்கிறேன்.
ராமேஸ்வரத்தில் கொண்டு வந்து கடலில் கரைச்சோம். ஏன்னா இந்த ஆளுக்கு எல்லோரும் சேர்ந்து எடுத்து அந்த ம சிவனுடைய சிவனோட அந்த சிலை வச்சு நம்ம சாமி கும்பிட்டோம் இல்லைங்களா, மணல் சிலை. அதை வந்து நாங்கள் ராமேஸ்வரத்தில் கொண்டு வந்து க கடலில் கரைச்சி விட்டு சாமி கும்பிட்டோம். அப்புறம் அங்கே குளிச்சுட்டு மறுபடியும் ராமேஸ்வரத்துக்குள்ளே போய் கோடி தீர்த்த வரைக்கும் சா குளித்து சாமி கும்பிட்டு வந்தோம். அப்புறம் வந்து என்னங்கன்னா ரெண்டாவது அந்த சிவனுக்கு வந்து அந்த தீர்த்தம் கங்கை அந்த கும்பமேளா நடந்துச்சு இல்லைங்களா, அங்கேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து இங்கே நம்ம ராமேஸ்வரர் சிவன் அவருக்கு தீர்த்தம் எல்லாரும் ஊற்றினோம். நல்லா சாமி கும்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. நீங்கள் எந்த ஊர் போடுங்க, உடுமலைப்பேட்டைக்காரரா, மடத்துக்குளத்துக்காரரா, இல்லை பொள்ளாச்சியா, கோயம்புத்தூரா, கமெண்ட்டில் போடுங்க. இதில் யார் யார் என்னுடைய சேனல் பார்த்தீங்க? சமையல் channel Srinivasan chef channel பார்த்தீங்களா?
அவங்கெல்லாம் கமெண்ட்டில் வந்தீங்கன்னா எனக்கு தெரியும். நிறைய வருவாங்க கமெண்ட்டில். வாங்க, கமெண்ட்டில் வாங்க, அப்போ தான் பேச முடியும். வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. சமையல் பற்றி கூட கேளுங்க, என்னன்னு கேட்டால் நான் பதில் சொல்வேன். இல்லைன்னா உங்கள் ஊர் என்னன்னு சொல்லுங்கள், எங்கே உங்களை ஊரில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் என்னன்னு கேட்டிங்கன்னா பேசுவேன். எங்கள் ஊரில் பழனி மலை இருக்குது, திருமூர்த்தி மலை இருக்குது, கோயில், அந்த மாதிரி ஏதாவது பேசுங்க. ஹாய் சொல்லுங்கள், பேசுங்க. பேச முடியாது, கமெண்ட்டில் வாங்க. கமெண்ட்டில் பேசினாலே சூப்பராக பேசலாம். நான் இப்போ வந்து இந்த லைவில் வந்து அரை மணி நேரம் ஆக போகுது. இருபத்தேழு நிமிஷம் ஐம்பது செகண்ட் ஆச்சு.
உங்கள் வீட்டில் நைட் டின்னர் என்ன செய்வீங்க ஸ்பெஷலாக? உங்கள் வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க அப்படியெல்லாம் போடுங்க, பேசலாம், நல்லாயிருக்கும். இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாகி போகுது. இப்போ ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. இவ்வளோ நேரம் நிறையா இருந்தாங்க, இப்போ ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. வாங்க பேசுங்க, கமெண்ட்டில் வாங்க. இப்போ நான் வந்து நாளைக்கு தான் வருவேன். இப்போ வச்சிட போகிறேன் ஃபோனை. சரி, இப்போ அனைவரும் வந்து என்னோடய சேனலுக்கு போங்க, என்னோடய சமையலை பாருங்கள். Srinivasan Chef சிஹெச்இஎஃப் போடணும் லாஸ்ட்டில். செஃப்புக்கு ஒரு இன்சில் மாறினால் வராது. அதனால் Srinivasan Chef சேனலுக்கு போங்க, பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். என்னோடய லைவில் என்னோட வந்து பா பேசுனதுக்கு பார்த்ததுக்கு உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி.